இப்போ மாந்தி வந்து எந்த கிரகங்கள்ல இருந்தாலுமே அங்க வந்து பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க. உண்மைதானா?
ஓகே, ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னால் இந்த சனியோடைய புள்ள மாந்தி அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். சனினோடனே இவங்க கெட்டதுன்ற மாதிரி கொண்டு வருவாங்க. இதை பில்லி சூனியம் வைக்கிறது, மாய் மந்திரம் வைக்கிற மாதிரி கொண்டு வந்து மாந்தியை கொண்டு வந்து கேரளாக்காரங்களோட ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. பொதுவாக ஜோசிய நூல்களே மாந்தியை பற்றி பேச மாட்டாங்க.
ம்.
இது வந்து இடையில யாரோ ஒருத்தவங்க சொருகி விட்டது தான். ஓடி போய் அம்மாவை தொட்டா யார் தொடுறாங்களோ அவங்க தான் பாசுன்னு நம்ம விளையாடுவோம் இல்லைங்களா?
ஆமா.
அவங்க அங்கே உட்காந்துருப்பாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் அம்மாவை யார் ஃபர்ஸ்ட் தொடுறாங்களோ அவங்க தான் பாசுன்னு விளையாடுவோம் இல்லைங்களா? இது மாதிரி ஒரு லாஜிக் தான் டேரட் கார்டு.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், சனி பகவானை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. பன்னிரெண்டு வீடுகள்ல சனி பகவான் பார்த்தாலோ இருந்தாலோ எந்த மாதிரியான தொழில் இருக்கும் அப்படின்ற ஒரு விளக்கம் கொடுத்தீங்க. இப்போ சனின்னு பேசும்போது அவருடைய காரகம்சமா இருக்கக்கூடிய மாந்தியை பத்தி நம்ம பேசிதான் ஆகணும் இல்லையா? இப்போ மாந்தி வந்து எந்த கிரகங்கள்ல இருந்தாலுமே அங்க வந்து பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்றாங்க. உண்மைதானா?
ஓகே, ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னால் இந்த சனியோடைய புள்ள மாந்தி அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்துருவோம் ஓகேங்களா? அது இல்லை, அப்படி எதுவும் இல்லை.
இல்ல.
பூமி பூமியிலேருந்து நம்ம எல்லா கிரகங்களையும் பார்க்குறோம். சூரியனை சுற்றி ப பரிவட்டம்னு சொல்லக்கூடிய சில கார வட்டங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க, சில ரேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ரேஸ் வந்து நிறைய ரேஸ் இருக்குது. அந்த ரேஸுகளுக்கு நிறைய பேர் வச்சுருக்கிறாங்க. அந்த ரேஸ் வந்து மொத்தம் வந்து துணை துணை உபக்கோள்கள் அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. உபக்கோள்கள்னா தூமாதி ஐவர், குளிகாதி நால்வர் அப்படின்னு சொல்லி மொத்தம் ஒம்பது பேர் வச்சுக்கிறாங்க. இந்த ஒம்பது பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரியனை பற்றி சூரியனை சுற்றி கூடிய ரேஸ்.
ம்.
அந்த ரேஸுகள் வேற வேற பேர்ல இருக்குது ஓகேங்களா?
ம் ம்.
அதை வந்து என்ன செய்யறாங்கன்னா இது யாரை போல இருக்கும் அப்படின்னு இருக்கு. இப்போ வந்து உங்கள்கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு, ஒருத்தரை வந்து நான் வந்து ஒருத்தரை வேலைக்கு சேர்க்குறேன், சேர்க்குறப்ப நல்லா வேலை செய்வாரா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க.
ஆமா. ம்.
நம்ம சுதாகர் இருந்தார்ல, அவர் மாதிரி ஒரு கேரக்டர் சார் அப்படின்றப்ப உங்களுக்கு என்ன ஆயிடுது, ஈஸியாக புரியும்.
ம்.
அந்த ஆள் சுதாகர் எப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
புரிஞ்சுது. ஆமா.
அப்போ உங்களுக்கு அப்படின்றப்ப சனி மாதிரி இந்த ஆள் அப்படின்றப்ப மாந்தி வந்து யாரு அப்படின்னா சனியின் மைந்தன் அப்படின்னு சொன்னோடனே என்னன்னா மாந்தி வந்து சனி மாதிரி கேரக்டர்.
சனி மைந்தன். ம்.
ஆனால் சனி எப்படி பிள்ளை வத்தாரு, சனியோடைய பொண்டாட்டி யாருன்னா அதுக்கு அதுக்கு புராண கதைகள் இருக்குது. அது அது வந்து புரிய வைக்கிறதுக்காக சொன்ன கதைகள், அதுக்குள்ளே போக வேணாம். ஆனால் இது எல்லாமே வந்து சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய வட்டங்கள்.
ம்.
இந்த சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய வட்டங்கள் அப்போ என்னன்னா மாந்தி இப்போ சனி எத்தனை நாள் சுற்றி வருதுன்னு பார்த்தீங்கன்னா அது முப்பது வருஷம் ஆகும். ஆனால் மாந்தி ஒரு நாள் ரவுண்டு வந்துடும்.
ஆமா.
காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்குது. ரொம்ப ராகு அப்படியே வரும். ராகுனுடைய அந்த வந்து ஜாமக்கோளாரோடத்துல இதுக்கு காம்பினேஷனாக ஒரு ரவுண்டு இருக்குது. இப்போ எல்லா கிரகங்களுக்கும் ஒரு கால்குலேஷன் இருக்குது, ரவுண்டு வரும். அப்போ புதனுக்கு ஒரு இருக்குது, அர்த்த பிரகடனம் இருக்குது, வியாதிபாதன் இருக்குது, தூமகேது இருக்குது, இது மாதிரி மொத்தம் ஒன்பது உபகோள்கள் இருக்குது. இதில் வந்து மாந்தியை மட்டும் எதற்கு பயன்படுத்துறாங்கன்னா, அதை நம்ம ஃபர்ஸ்ட் பேசணும் இல்லையா, சனினோடனே இவங்க கெட்டதுன்ற மாதிரி கொண்டு வருவாங்க. இதை பில்லி சூனியம் வைக்கிறது, மாய் மந்திரம் வைக்கிற மாதிரி கொண்டு வந்து மாந்தியை கொண்டு வந்து கேரளாக்காரங்களோட ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க.
ம்.
அப்போ நம்ம ஊருக்காரங்க கேரளாக்காரங்க மாதிரி நம்ம ஊருக்காரங்களும் நம்ம ஊருக்காரங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க மாந்தியை.
ஆமா.
மாந்தி எதற்கு பார்ப்பாங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி துர்சம்பவங்கள் சம்பந்தமான விஷயங்கள் இதை பற்றி பேசுறதுக்காக ஜோசிக்காரங்க எடுப்பாங்க. ஏன்னா ஒரு சில ஜோசிக்காரங்க எப்போ பார்த்தாலும் இந்த மை வைக்கிறது, மாந்திரியம் வைக்கிறது, கட்டு இருக்கு, செய்வன இருக்கு, கோளாறு இருக்கு, மருந்து இருக்குன்னு சொல்றாங்க, அந்த மாந்தி எடுத்து வச்சுட்டு பேசுவாங்க.
ம்.
அப்போ இந்த மாந்தி எந்த ராசியில் இருக்குதோ, எந்த பாவத்தில் இருக்குதோ அந்த பாவம் கெட்டு போச்சுன்றதுக்காக சொல்ல வருவாங்களே தவிர இந்த மாந்தி என்பது டைரக்டாக இதை செய்யறது இல்லை. எனக்கு எனக்கு தெரிஞ்சு மாந்தியை வச்சே பலன் சொன்னவங்களாம் இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அதெல்லாம் எதுக்குன்னா பின்னால் வந்து அதுக்கு பரிகாரத்தை பின்னால் கொண்டு வந்து நிப்பாட்டுறதுக்காக தான் சொன்னாலே தவிர மாந்தி எந்த ஜோசிக்காரங்களும் பெருசாக பயன்படுத்துறது இல்லை.
இல்ல.
பொதுவாக ஜோசி நூல்களே மாந்தியை பற்றி பேச மாட்டாங்க.
ம்.
இது வந்து இடையில யாரோ ஒருத்தவங்க சொருகி விட்டது தான். பழைய பழைய ஜோசிய நூல்கள் எல்லாத்துலையும் எடுத்து பாருங்களேன், மாந்தியினுடைய மகத்துவம், மாந்தியினுடைய எதுவுமே எதுவுமே இருக்காது.
இருக்காது.
இடையில வந்து ஜோசிக்காரங்க அந்த இந்த எச்சு யட்சினி விஷயம், கருங்க கருங்குட்டி, செங்குட்டி இந்த மாதிரி விஷயங்கள் பேசுறாங்க இல்லைங்களா. அவங்க இதை மாந்தியையும் வச்சுக்கிட்டா தான் ஒரு இப்போ டேரட் ரீடிங் இருக்கு. டேரட் ரீடிங்கிறது வேற ஒன்றும் இல்லை. நீங்க வந்து சின்ன வயசுல ஓடி போய் அம்மாவை தொட்டா யார் தொடுறாங்களோ அவங்க தான் பாசுன்னு நம்ம விளையாடுவோம் இல்லைங்களா.
ஆமா.
அவங்க அங்கே உட்காந்துருப்பாங்க, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் அம்மாவை யார் ஃபர்ஸ்ட் தொடுறாங்களோ அவங்க தான் பாசுன்னு விளையாடுவோம் இல்லைங்களா. இது மாதிரி ஒரு லாஜிக் தான் டேரட் கார்டு. அதுக்குள்ள எந்த லாஜிக்கும் கிடையாது. நான் எந்த கார்டு எடுக்கிறேன்னா அதுக்கு நான் ஒரு கதை சொல்றேன்.
ம்.
இந்த வெறும் கதை சொன்னா என்ன செய்வீங்க நீங்க? நம்ப மாட்டீங்க. ஏன்னா டேரோட் காரங்க சீட்டு விளையாட்டு தான்.
நம்ப மாட்டோம்.
அந்த விளையாட்டு இல்லை சீட்டு விளையாடுற மாதிரி இல்லைங்க, அந்த அது பேரே விளையாட்டு சீட்டு தான்.
விளையாடுற மாதிரி. விளையாடு. ம்.
நீங்கள் வந்து விளா விளையாடுறதுக்கு சீட்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கான டெக்கு தான் அந்த டெக்கு. அதை வாங்கி வச்சு தான் அவங்க பலன் சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ அந்த கார்டை வச்சுட்டு பலன் சொன்னால் கேட்க மாட்டீங்க. அப்போ என்ன செய்யணும்னா நெகில் நெயில் பாலிசியில் வந்து கலர் கலராக நெயில் பாலிஷ் அடிச்சுக்கிட்டு, கிறிஸ்டல் மணிலாம் போட்டுக்கிட்டு, இப்போ பொட்டுக்கிட்டுலாம் கலர் கலராக வச்சுக்கிட்டு, புகையெல்லாம் விட்டு, கிறிஸ்டல்லாம் சுற்றி வச்சு, கண்ணாடி கும்பா இது பிங்காங்கிலாம் வச்சா நான் அதுக்கு ஒரு வேல்யூ கிடைக்குது இல்லையா.
ஆமா.
அது மாதிரி இந்த ஜோசிக்காரங்க அந்த மாந்தியை ஒரு வேல்யூவாக கொண்டு வராங்களே தவிர இந்த மாந்தியை வச்சு செய்யக்கூடிய கணிதங்கள் எங்கேயுமே சரியாக வரதில்லை. ஆனால் இப்போ நான் சொல்றதுக்கு கூட ஒரு நாலு கான்ட்ரவர்சிஸ் வரும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா ஜோசிய நூல்களில் மாந்தியை பெருசாக குறிப்பிடலை.
ம்.
இந்த மாந்தி என்பது சூரியனுடைய தன்மைகளை வெளிப்படுத்துவதற்காக. அதனால தான் இந்த ராகு காலம் யமகண்டம்லாம் இருக்கு இல்லைங்களா. யமகண்டம் என்பது குருவனுடைய தன்மையாக வருது சரிங்களா. இது மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்கு.
ம்.
இதெல்லாம் வந்து முகூர்த்த கணிதத்துக்குள்ள கொண்டு வராங்க. முகூர்த்த கணிதம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு சொ சொசைட்டிக்குள்ள பொது விஷயங்கள் செய்கிறோம் இல்லைங்களா. இப்போ நான் ஒரு விஷயத்தை செய்யணும்னா என்னுடைய ஜாதகப்படியோ என்னுடைய விதிப்படியோ நடக்கும். நீங்கள் ஒரு விஷயம் செய்யணும்னா உங்களுடைய ஜாதகப்படியோ உங்கள் விதிப்படியோ நடக்கும். இப்போ இன்னைக்கு இப்போ முந்தானத்திலிருந்து ஃபாஸ்ட் டேக் இருக்கு இல்லைங்களா, அது இயர்லி பாஸ் கொண்டு வந்தாங்க.
ஆமா.
இந்த இயர்லி பாஸ் யார் ஜாதகத்தில் வருது?
ம். Yearly pass.
Yearly pass கொண்டு வந்தாங்க. டோல்கேட்லாம் இருக்கு இல்லைங்களா, மூவாயிரம் ரூபா கட்டணும்னா ஓ இரநூறு பாசிங் ஒரு வருஷம் பண்ணலாம்னு சொல்லிக்கிறாங்க இல்லைங்களா.
ஆமா சார். ஆமா. ஒரு ஒரு வருஷத்துக்கு. ம். ம்.
அப்போ இதை யார் ஜாதகத்தில் பார்க்கறது? இப்படி ஒரு பாஸ் வரும்னு கேட்கறது புரிஞ்சுட்டீங்களா? அப்போ என் ஜாதகத்திலேயோ உங்கள் ஜாதகத்திலேயோ பார்த்தா என்னுடைய வாழ்க்கையும் உங்களுடைய வாழ்க்கையும் தெரியும்.
ஆமா.
பொதுவான காரியங்கள் எப்படி நடக்கிறது தெரியும்?
தெரியாது.
தெரியாது. அப்போ பொதுவான காரியங்களை எப்படி செய்யறது? இப்போ நான் ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னா என் ஜாதகத்தை பார்த்து செய்யலாம். நீங்கள் ஒரு நல்ல விஷயம் செய்யணும், நீங்கள் அப்போ பொதுவான காரியங்கள் செய்வதற்கு இந்த முகூர்த்த கணிதங்கள் வந்துச்சு.
ம்.
இந்த முகூர்த்த கணிதங்கள்ல ஒன்று தான் மாந்தின்றது.
ம்.
அப்போ மாந்தி என்பது பொதுவான சடங்குகள் செய்வதற்கான கணிதங்களை தவிர இது தனி மனித ஜாதகங்களை பார்ப்பதற்கான கணிதம் கிடையாது.
கணிதம். இல்ல.
இப்போ இப்போ திதி திதி யோகம் கரணம் இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இது எல்லாமே வந்து என்னன்னா முகூர்த்தத்துக்குள்ள வந்துருது. இப்போ டேட்டு இயர் மந்த்னு சொல்றோம் இல்லைங்களா, அது மாதிரி திதி யோக கரணம்லாம் வந்து ஒரு ஒரு சிஸ்டம் ஆஃப் டைம் கால்குலேஷன் தான்.
ம்.
இது எல்லாமே வந்து உங்களுக்கு முகூர்த்த கணிதங்கள்ல இந்த திதியில இதை செய்யணும், இந்த முகூர்த்தத்துல இதை செய்யணும், இந்த நட்சத்திரத்துல இதை செய்யணுன்றது எல்லாமே வந்து கால கணிதத்துக்குள்ள வந்துருது. சம்ஹிதா ஸ்கந்தம் இது வந்து பொது கணிதம்.
ம்.
அப்ப எப்ப குளம் வெட்டணும், எப்போ வந்து முடி வெட்டணும், எப்போ கோயிலுக்கு திருவிழா வைக்கணும், எப்போ உற்சவர் அழைப்பு வைக்கணும், எப்போ கோயில் திறப்பு பண்ணணும், எப்போ வந்து குடவோலையை ஆரம்பிக்கணும், எப்போ எலெக்ஷன் வைக்கணும், எப்போ ராஜாவுக்கு வந்து ப ப பரிவட்டம் கட்டணும், இது மாதிரி எப்போ கும்பாபிஷேகம் வைக்கணும்னு சொல்லி பொதுவான காரியங்கள் இருக்கு இல்லையா? இதுக்கு தான் வந்து சம்ஹிதா ஸ்கந்தத்தில் இருக்கக்கூடிய ஆருட ஆருடமும் வருஷப்பணியும் முகூர்த்தமும் வந்தது. அப்போ இந்த முகூர்த்த கணிதங்கள் எல்லாம் என்னன்னா, ஒரு ஒரு ராஜாவுக்கு, ஒரு ராஜான்றப்போ ஒரு நாட்டுக்கு எப்போ இது சூடுனா இந்த நாடு நல்லா இருக்கும், இந்த கரும்பை எப்போ விதைச்சா இந்த மக்கள் எல்லாம் பயனடைவாங்க அப்படின்றதுக்காக கண்டுபிடிச்சது. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த வாஸ்துவும் அதே தான். வாஸ்து வந்து ஒரு ராஜாவுடைய வீடு எப்படி இருக்கணும், ஒரு மந்திரியினுடைய வீடு எப்படி இருக்கணும். இப்போ பிரதமர் இருக்காரு, நம்ம நரேந்திர மோடி இருக்காருன்னா அவருடைய அந்த அந்த கான்வே எப்படி இருக்கணுன்றது அது போலீஸ்காரங்களுக்கு ஒரு சிஸ்டம் இருக்கு இல்லைங்களா?
ம்.
இது மாதிரி ஒரு ராஜாவுடைய முற்றம் எப்படி இருக்கணும், அவருடைய அரண்மனை கோ கோட்டைகள் எப்படி இருக்கணும், செவுரு எத்தனை சுத்துக்குள்ள அவர் நடுவில் இருக்கணும், மந்திரிக்கு எத்தனை சுத்து இருக்கணுன்றதெல்லாம் வந்து சம்ஹிதா ஸ்கந்தம், பிருகத் சம்ஹிதா ஸ்கந்தத்தில் ஒரு புக்கில் இருக்கு, ஓகேங்களா?
இருக்கு. ம்.
ஆனா அதை ஃபுல்லாக படிச்சுட்டு மந்திரி ஆனா இப்போ என்ன செய்யணும்? இப்போ வெள்ளை சட்டை போட்டால் நான் ஒரு ஒரு அரசியல்வாதியை பார்க்குறேன், அவர் வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறார், காலர் பெரிய கலராக வச்சுருக்காரு, இவ்வளோ பெரிய காலர். அப்படி இருந்தால் முதலமைச்சர் ஆனோடனே நம்ம ஆளுக்கு ஃபுல்லாக என்ன செய்வாங்க, அந்த மாதிரி காலர் வச்சு தச்சிருவாங்க.
ம்.
இப்போ முதலமைச்சர் ஆகிறதுக்குன்னா அந்த காலர் வைக்கணுன்ற மாதிரி என்ன ஆகி போச்சுன்னா, இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு வீடு நல்லா கட்டினா நம்ம நல்லா ஏறலாம், ராஜா மாதிரி அமைப்புல கா வீட்டை கட்டினா ராஜா ஏறலாம் நம்புறாங்க.
ம்.
அப்போ ரெண்டையும் முரண்பட்டு ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்றாங்க. அப்போ இந்த வா வாஸ்து, வருஷப்பணி, முகூர்த்தம், ஆரூடம், இது எல்லாமே வந்து தனி மனிதனுக்கானது கிடையாது. அந்த முகூர்த்த கணிதங்களுக்கும் மாந்தியை கொண்டுலாம் மாந்தி வச்சு ஜாதகமே பார்க்க சொல்லலாம்.
கிடையாது.
அவங்க இது வந்து இப்படி இங்கங்க இருந்தா இங்கங்க இருந்தா இந்தந்த விஷயங்கள் நடக்கும்னு சொல்றாங்க. அது வந்து அது வந்து உங்களுக்கு முகூர்த்தமாக சொசைட்டிக்கு என்ன நடக்கும்னு சொல்றாங்க தவிர தனி மனிதனுக்கு சொல்லலை.
ம்.
இவங்க இடையில வந்து புத்தகங்களை எடுத்து கையில வச்சுக்கிட்டு இவங்க பேசுறாங்களே தவிர பிருகத் சம்ஹிதாலெல்லாம் இல்லை, ஜெய்மினி சூத்திரத்துல இல்லை, வசிஷ்டருடைய இதுல எதுலையுமே இல்லை, நிறைய புத்தகங்கள்ல இல்லை, உத்தரகாலாமிர்தம் முதற்கொண்டு எங்கேயுமே இதெல்லாம் காணோம்.
ம்.
இந்த இது வந்து என்ன செய்யறாங்கன்னா, இந்த ஐ ஐவரை பற்றியும் நால்வரை பற்றியும் இது எப்படி கணிதம் செய்வது பற்றி எழுதுறாங்க. இது வந்து முகூர்த்த கணிதங்களுக்கு பயன்படும் அப்படின்ற அளவுல தான் விட்டுறணுமே தவிர, அதனாலதான் பொதுவாகவே இந்த ஜோசியத்துக்குள்ள எந்த ஊர்லயுமே இந்த மாந்தி வரதில்லை.
ம்.
இப்போ ஏன் இன்னும் கேரளா இல்லைன்னா அது சம்பந்தமான ஜோசியர்கள் இல்லைன்னா அந்த ம கலாச்சார சம்பந்தமான ஜோசியர்கள் இருக்காங்கன்னா, இந்த பூஜை பண்றவங்க, இந்த இந்த பரிகாரம் நிறைய பண்றவங்க பார்த்தீங்கன்னா இன்னும் மாந்திக்கு ஒரு வேல்யூ கொடுத்துட்டே இருப்பாங்க. காரணம் என்னன்னா அவங்களுக்கு அது வந்து மெயினாக சம்பாதிக்கிறதுக்கு வழிபகுது, அதனால வச்சிருக்கானே தவிர மாந்திங்கிற தேவையில்ல, பூந்தியும் தேவையில்லை.
தேவை. ம்.
சிம்பிளா விட்டுட்டு நம்ம இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஏழு கிரகம் ஏழு கிரகம் பிளஸ் ரெண்டு கிரகம், அதை வச்சே பலன் ஒழுங்கா சொல்ல வரல.
ரெண்டு கிரகம்
நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆக வேண்டியது, நிறைய கண்டுபிடிக்க வேண்டியது இருக்குது.
இருக்கு. ம்.
மாந்தி என்பது சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய ரேஸினுடைய ஒரு ஒரு கீற்று, அவ்வளவுதான்.
வெளிப்பாடு.
அந்த வெளிப்பாடை வச்சு நம்ம என்ன செய்யலாம், இந்த காலம் எப்படி இருக்கு, இன்னைக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இன்னைக்கு என்னென்ன செய்யலாம் சொசைட்டிக்கு, நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிறத கணிக்கிறதுக்கு சில ரூல்ஸ் வச்சுக்கிறாங்க. அதுவும் வந்து என்னன்னா அனுபவத்தில் வச்சுக்கிறாங்க. இப்போ எந்த இப்போ பொங்கலுக்கு கரும்பு வேணும் அப்படின்னா பத்து மாசத்துக்கு முன்னால போடணும்.
இல்லைங்களா? அதான் எங்கள் தாத்தாவுடைய அனுபவம் எல்லாத்தோடய வச்சு இந்த டேட்டில் வித வெதடா கரெக்டாக பொங்கலுக்கு கொண்டு போய் விற்கலாம்னு சொல்கிறாரு.
ஆமா.
நான் வந்து எனக்கு அறிவு இருக்குன்றதுக்காக நான் பொங்கலுக்கு மூணு மாதத்துக்கு முன்னால் கரும்பு போட்டேன்னா எல்லாம் பிஞ்சு பிஞ்சாக கொண்டு போய் கொடுக்குன்ற மாதிரி தான் இல்லைங்களா? அது மாதிரி நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதானே தவிர இதை போட்டு ரொம்ப குழப்பிக்க தேவையில்லை.
ம்.
சிம்பிளாக எடுத்துக்கலாம்.
ம்.
ஜாதத்துல மாந்தியை பயன்படுத்தியோ மாந்தியை வைத்தோ எதையும் பார்க்க முடியாது, பார்க்க தேவையில்லை. இது வந்து என்னன்னா இந்த பாவங்களை கெடுக்கிறதா இவங்க புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பலன் சொல்றாங்க.
ம்.
இது எல்லாத்தையுமே என்ன செய்வாங்கன்னா, பொதுவாக அந்த மாந்தி எந்த பாவத்தில் உட்கார்ந்தாலும் அந்த பா அந்த பாவத்தினுடைய தோஷங்களையும் முன்னால் செய்த சாபங்களையும் அது வழியாக உங்களுக்கு வரக்கூடிய பாவங்களையும் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இது வந்து ஒரு ஒரு பிளாக் மேஜிக் மாதிரி தான் கொண்டு வராங்க.
ம்.
அதுக்குள்ள போய் மாட்டிக்காதீங்க. பிளாக் மேஜிக்கை பற்றி யாரும் கவலைப்படுது
மாந்தியை வச்சு இந்த புஷ்ப பிரசன்ன ஜோதிடம் அப்படின்னு சொல்லிட்டு மாந்தியை வச்சே சொல்றாங்களே சில பார்த்து.
புஷ் இல்லைங்க. புஷ்ப பிரசனம்னா பூவை வச்சு பிரசனம் பண்றது. பேரே அதில் அழகா வச்சு போடுற பூ பூவை வச்சு பிரசனம், என்னத்தை வேணாலும் வச்சு பிரசனம் பார்க்கலாம்.
ஆமா.
அது எதுக்கு மாந்தி மாந்தி தான் நீ பாருங்க அது சொல்ற, அப்ப எதுக்கு பிரசனம் கொண்டு வரேன்ற கேள்வி இருக்கு இல்லைங்களா?
ம்.
இப்போ என்னன்னா அந்த பேர்கள் எல்லாம் சமஸ்கிருதத்தில் வச்சோடனே நம்ம ஆளுகளுக்கு ஒரு ஒரு இதாக இருக்குன்ற மாதிரி வைக்கிறாங்களே தவிர ஒன்றும் கிடையாது.
ஓகே.
புஷ்ப பிரசனம்னா பூவை போட்டு பிரசனம் பார்க்கறது.
ம்.
அதுக்கு நம்ம ஊரில் சாமிகிட்ட தானே செஞ்சுக்கிட்டு இருந்தோம் இத்தனை நாள், வெள்ளை பூ ஒன்று சிகப்பு கலர் பூ ஒன்று, அதான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா. புஷ்ப பிரசன்னம் தான். ம்.
அதுக்கு எதுக்கு மாந்தி கூட்டு வரணும் அப்படின்ற மாதிரி ஏதாச்சும் சொல்றேன். எதையாச்சும் சொன்ன பேர் வச்சு எதையாச்சும் ஒன்று கொண்டு வராங்க. நம்மளுக்கு வந்து டெக்னிக்கல் வேர்ட்ஸ் நம்மளுக்கு தெரியாது சமூகத்துக்கு. அதனால இவங்க ஏதாச்சும் ஒரு ஜோசியத்தில் ஏதாச்சும் ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு அதை தூக்கி இதை தூக்கி அள்ளி போட்டு கலப்பி நம்மளுக்கு கடைசியாக பரிகாரத்தில் கொண்டு வந்து விட்டுறாங்க. கவனமா இருங்க, இதெல்லாம் போட்டு நம்ப தேவையில்லை. மாந்தியை வந்து எந்த ராசியில் இருக்குது, எந்த பாவத்தில் இருக்குது அப்படிங்கிறத வச்சு சொல்லலாம். ஏழாம் இடத்துல மாந்தி இருந்தா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கொண்டு வந்து உங்களை குழப்புவாங்க. அப்படிலாம் போட்டு குழப்பிக்காதீங்க.
வேண்டாம்.
மாந்திக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது வாழ்க்கைக்கும்.
இல்ல.
சரிங்களா?
ஸோ மாந்தி அப்படின்ற ஒரு கிரகம் இருக்கா?
ஆமாம்,
அப்படியே இருந்தாலும் அது எந்த மாதிரியான வேலைகள்ல ஈடுபடும் அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.